முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என கட்சி நிர்வாகிகளுக்கு அதிமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பாப்புலர் முத்தையா ஆலோசனை வழங்கினார். தேனி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் உத்தமபாளையத்தில் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளரும் தேனி மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான STK Jakkaiyan, கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பாப்புலர் முத்தையா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து விடியா ஆட்சி உங்கள் வீட்டு பில்லே சாட்சி என்ற தலைப்பில் அதிமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பாப்புலர் முத்தையா பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஆலோசனை வழங்கினார். மேலும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை மாநிலம் முழுவதும் வெகு விமர்சையாகவும் எழுச்சியுடனும் கொண்டாட வேண்டும் என்பது குறித்தும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. பேரூர் கழக செயலாளர் சக்கரவர்த்தி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் VT Narayanaswamy உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.